எப்போவாது யோசிச்சிருக்கீங்களா, நம்மளால ஒரு சில விஷயங்களை போர் அடிக்காம மணித்தியால கணக்கில் செய்யலாம்? உதாரணமா ஃபேஸ்புக்கில் வீடியோஸ் பார்க்கறது, இன்ஸ்டாவில் ரீல்ஸ், யூடியூப்ல ஷார்ட்ஸ், வீடியோ கேம்ஸ் விளாடுறது, ஒரு படம் பார்க்கறது. ஸோ இப்படியான விஷயங்களை மணித்தியால கணக்கில் போர் அடிக்காம செய்யலாம். ஆனால் ஒரு சில விஷயங்களை, உதாரணமாக உட்கார்ந்து படிக்கிறது, ஒரு நமக்கு தேவையான விஷயத்தை வாசிக்கிறது, நமக்கு ஒரு சைட் பிஸ்னஸ் பிளான் இருக்கும், அந்த பிஸ்னஸை பிளான் பண்ணுறதுக்கு யாரையாவது மீட் பண்ணுறது, இல்லாட்டி உட்கார்ந்து என்ன செய்யணுன்றதை எழுதி வைக்கிறது, இப்படியான விஷயமெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் செஞ்சாலும் நமக்கு போர் அடிச்சிடும். ஸோ இது ஏன் அப்படின்னு சொல்லி எப்போது யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கெல்லாம் காரணம் நம்மளோட பிரெயின்ல இருக்கிற ஒரு கெமிக்கல். அதோட பேர் வந்து டோபமீன். இந்த டோபமீனை நாங்கள் மோடிஃபை பண்றதன் மூலமா நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை நம்மளால கூட்டலாம். போர் அடிக்கிற விஷயங்களை கூட செய்யற மாதிரி நம்மளோட பிரெயினை ப்ரோக்ராம் பண்ணலாம். ஸோ அதை எப்படி செய்யறேன்னு தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னு சொன்னா, நான் ரோஷன் அக்தார், ப்ரீ இன்டர்ன் மெடிக்கல் டாக்டர். இந்த சேனல்ல மோட்டிவேஷன் அண்ட் ப்ரொடக்டிவிட்டி வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் இப்படியான டாபிக்ஸ்ல வரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கு. So first of all, dopamine எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க ஒரு க்ரௌடுக்குள்ள இருக்கீங்க, இல்லாட்டி சாதாரணமாக உங்களோட ரூம்ல தனியாக இருக்கீங்க. ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு வேற எந்த வேலையும் செய்யாட்டி, நீங்க ஃபோன் செக் பண்ணல, எதுவுமே செய்யல, ஜஸ்ட் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் உங்களோட பிரெயின்ல இந்த டோபமின் வந்து ஒரு சாதாரணமான ஒரு பேஸ்மெண்ட் லெவல்ல காணப்படும். ஸோ அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வருது, திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ ஒன்று பாப்பப் ஆகுது, இல்லாட்டி நீங்க உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆள் வாரார், அவரை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட். ஸோ இப்படியான ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும்போது, உடனடியான ஒரு சந்தோஷம் வரும்போது உங்களோட பிரெயின்ல இந்த டோபமின் லெவல் வந்து கூடும். ஸோ டோபமின் வந்து உங்களோட பிரெயின் எக்ஸைட் ஆகும்போது சுரக்கப்படுற ஒரு விதமான கெமிக்கல். இந்த டோபமின் மொலிக்யூல் வந்து அந்த டோபமின் ரிசெப்டர்ஸோட, அந்த வாங்கிகளோட போய் சேரும்போது தான் உங்களுக்கு அந்த சந்தோஷ உணர்வு ஒன்றும் ஏற்படுது. சில செயற்பாடுகள் செய்யும் போது உங்களோட பிரெயின்ல டோபமின் அளவு குறைவாக தான் இருக்கும். உதாரணமா உட்கார்ந்து படிக்கிறது, இல்லாட்டி எதையாவது ஒன்று எடுத்து வாசிக்கிறது, இல்லாட்டி ஒருத்தரை மீட் பண்ண போறது, ஒரு சாதாரண போரிங்கான ஒருத்தர் அவரை மீட் பண்ண போறது, இல்லாட்டி ஒரு நியூஸ் பேப்பரை நீங்க வாசிக்கிறீங்க. அப்படி சாதாரணமான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து குறைவான டோபமீனை சுரக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸா இருக்கும். அதே நேரம் ஒரு வீடியோ கேம் விளாடுறது, ஒரு ரிஸ்க் டேக்கிங்கான ஒரு விஷயத்தை செய்யறது, இல்லாட்டி வீடியோஸ் பார்க்கறது, படம் பார்க்கறது, ஈவன் போனோகிராஃபி. ஸோ இப்படியான விஷயங்களை செய்யும்போது டோபமீன் அளவு அதிக அளவுல காணப்படும் நம்மட மூளையில. நமக்கெல்லாம் இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த காலத்துல கூட டோபமீனை சுரக்க வைக்கிற செயற்பாடுகள் நமக்கு லேசா அவைலபிளா இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இருந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முத உங்களோட அம்மா அப்பா இல்லாட்டி உங்களோட தாத்தா பாட்டி அவங்களுக்கு வந்து எப்படியான ஆக்டிவிட்டிஸ் இருந்திருக்கும் ஃபன்னா? உதாரணமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிற, அதாவது ஒரு நியூஸ் பேப்பரை வாசிக்கிற, இல்லாட்டி ஒரு ரேடியோ கேட்கிற. ஸோ இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள், லோ டோபமைன் விஷயங்கள் தான் அவங்களுக்கு அந்த டைம்ல ஃபன்னா இருந்திருக்கும். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட கையிலேயே ஃபோன் இருக்கு, எடுத்தா வீடியோ கேம் விளையாடலாம், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்க்கலாம், தேவையான படத்தை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்படியான விஷயங்கள் நமக்கு மிக லேசாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதால நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, கூட கூட டோபமைன் கூட சுரக்கிற ஆக்டிவிட்டிஸை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த டைம்ல என்ன நடக்கும்னா, நீண்ட நேரத்துக்கு உங்களோட மூளையில நிறைய அளவுல டோபமைன் வந்து சுரக்கப்படும். ஸோ அப்படி சுரக்கப்படும் போது என்ன நடக்கும்டா, டோபமைன் ரிசெப்டர்ஸ் வாங்கிகள் எண்ணிக்கை வந்து குறையும். ஏன்னா டோபமைன் இப்ப கூட அந்த டோபமைன் ஸ்டிமுலேட் பண்ற அந்த ரிசெப்டர்ஸ் வந்து அதை பேலன்ஸ் பண்றதுக்காக இப்ப குறைஞ்சி போயிடும். ஸோ இப்படி ரிசெப்டர்ஸ் குறைஞ்சி போனதுக்கு பிறகு நீங்க ஏதாவது சாதாரணமான டோபமைன் ஆக்டிவிட்டிஸை செய்ய ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா உங்களோட மூளைக்கு கடுமையா போர் அடிக்கும். ஏன்னா இப்ப டோபமைன் அளவு குறைய ரிசெப்டர்ஸும் குறையும். ஸோ அந்த ரிசெப்டர்ஸ் வந்து ஒழுங்கா ஸ்டிமுலேட் ஆகாது. அதில் உங்களுக்கு இப்போ போர் அடிக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு நீங்க எல்லாம் ஹைஃபை சாப்பாடு சாப்பிடுறீங்க, பீட்சா, பர்கர், எப்பவுமே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஏதாவது டெசர்ட் எப்போதும். ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு கொண்டு வந்து ரைஸ் அண்ட் கறி என்னட்டுனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் ஒரு சாப்பாடா? நான் இவ்வளோ டேஸ்டான சாப்பாடு சாப்பிட்டேன், இந்த சாப்பாடு எனக்கு சாப்பிடல அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அப்படி ஹை டோபமீனுக்கு உங்களோட பிரெயின் பழக்கப்பட பழக்கப்பட லோ டோபமீன் அல்லது சாதாரண டோபமீன் சுரக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் போது உங்களோட பிரெயினுக்கு கடுமையா போர் அடிக்கும். ஸோ இப்படி பழக்கப்பட்ட பிரெயின் லேசில் படிக்காது, ஒரு விஷயத்தை உட்கார்ந்து பிளான் பண்ணாது, எழுதாது. ஏதாவது ப்ரொஜெக்டை ஃபினிஷ் பண்ணணும் டைப் பண்ணி ஏதாவது கோடிங் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது அசைன்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே வராது. Because அதெல்லாம் லோ டோபமைன் ஆக்டிவிட்டிஸ். உங்களோட ஹை டோபமைனுக்கு பழக்கப்பட்ட பிரெயினுக்கு இந்த விஷயங்கள் கடுமையா போர் அடிக்கும். கடைசியில இது எல்லாத்தாலையும் பாதிக்கப்பட போறது நம்மளோட ப்ரொடக்டிவிட்டி தான். Because low dopamine activities தான் நம்மளுக்கு வாழ்க்கையில முன்னேற உதவுற விஷயங்கள். அந்த ஆக்டிவிட்டிஸால சந்தோஷம் வந்து உடனே கிடைக்காது. ஸோ அதனால டோபமைன் சுரக்கப்படாது. ஆனா நாங்க வீணா செய்யற எல்லா விஷயங்களும் வந்து உடனடி டோபமைன், இன்ஸ்டன்ட். ஸோ அதால நாங்க இந்த விஷயங்களை கூட செஞ்சுட்டு இருப்போம். ஸோ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு நமக்கு மிச்சமே கஷ்டமா இருக்கும். லோ டோபமைன்ஸ் ஆக்டிவிட்டிஸுக்குள்ள அப்படியே மாட்டி அதுக்கு அடிக்ட் ஆயிடும். போதைப்பொருள், ஆல்கஹால் அது மட்டும்தான் அடிக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்படியான சோசியல் மீடியா, டிஜிட்டல் ஊடகங்கள் இதுவும் அடிக்ட் ஆகும். உங்களோட பிரெயின் டோபமைனை கேட்கும். ஸோ நீங்க கட்டாயம் அந்த டோபமைனை கொடுத்தே ஆகணும். ஸோ அப்படியான ஒரு நிலைமைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்கன்னு சொன்னா நீங்க உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை கூட்டுறதுக்காக என்ன செய்யணும்? அதுதான் dopamine detox. Dopamine detox அப்படின்னு சொல்றது, இப்போ ஒரு ஆல்கஹால் அடிக்ட் ஆன ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட் பண்றாங்க தானே, அதே போல நீங்க ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை.
நார்மலா உங்களோட பழக்க வழக்கங்களை மாடிஃபை பண்றதன் மூலமா நீங்க உங்களோட பிரெயின்ல இந்த டோபமின் அளவை குறைச்சி உங்களோட டோபமின் ரிசெப்டர்ஸ் எண்ணிக்கையை கூட்டலாம். அதன் மூலமாக லோ டோபமின் ஆக்டிவிட்டியை கூட சாதாரணமா செஞ்சுட்டு போற ஒரு பிரெயின் மாதிரி உங்களோட பிரெயினை நீங்க ப்ரோக்ராம் பண்ணலாம். ஸோ அதுக்கான மூணு டிப்ஸை நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். டிப் நம்பர் 1, இது மிச்சமே ஸ்ட்ரிக்டா நீங்க செய்ய வேண்டியது. அதுதான் டோபமின் ஹையா சுரக்கிற அந்த விஷயங்களை நீங்க அப்படியே ஸ்டாப் பண்ணணும். உதாரணமா நம்ம எல்லாருக்கும் நோட்டிபிகேஷன் வரும். அந்த நோட்டிபிகேஷனை பார்த்த உடனே எங்களுக்கு டோபமின் சர்ஜ் ஒன்று வரும். அதாவது அந்த டோபமின் அளவுல ஒரு அதிகரிப்பு ஒன்று வரும். ஸோ அதால நீங்க முதலாவது எல்லா ஆப்டையும் நோட்டிபிகேஷனை, அது முக்கியமா இருந்தாலே ஒழிய அந்த நோட்டிபிகேஷனை நீங்க ஆஃப் பண்ணுவீங்க. ஏழும்னு சொன்னா உங்களோட சில ஆப்ஸை வந்து உங்களுக்கு அதிகமா யூஸ் பண்ண தேவையில்லைன்னு இருக்கிற ஆப்ஸை வந்து நீங்க எதை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அப்படியான ஆப்ஸை வந்து டிலீட் பண்ணுங்க. உதாரணமா ஃபேஸ்புக்கை ப்ரௌசர்ல போய் பாருங்க, இன்ஸ்டாகிராமை அப்படியே டிலீட் பண்ணுவீங்க, கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ண வேணாம். சிலர் நீங்க ஆப் பிளாக்கர்ஸை யூஸ் பண்ணலாம், நிறைய ஆப் பிளாக்கர்ஸ் இருக்கு. அது போல உங்களோட எவ்வளவு நேரம் நீங்க ஆப்பை யூஸ் பண்றீங்கன்னு சொல்லி நீங்க ட்ராக் பண்ணலாம். ஐபோன்ல பாத்தீங்கன்னா நார்மலாவே அந்த ஃபெசிலிட்டி அவைலபிள். ஆண்ட்ராய்டில் வந்து நீங்க ஸ்பெஷலா ஒரு சில ஆப்ஸ் வந்து டவுன்லோட் பண்ண வேண்டி வரும். நிறைய ஆப்ஸ் இருக்கு. உதாரணமா நான் யூஸ் பண்ண ஒரு ஆப் வந்து ஸ்டே ஃப்ரீ அப்படின்னு சொல்ற ஒரு ஆப். ஸோ அந்த ஆப்ல வந்து நீங்க ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் எவ்வளவு நேரம் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அளவீடு காட்டும். ஸோ அதை வச்சு நீங்க அதாவது ஏதாவது ஒன்று நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு அதை கண்ட்ரோல் பண்றது லேசா இருக்கும். ஸோ அப்படியான விஷயங்களை யூஸ் பண்ணலாம். ஸோ முற்றுமுழுதா இந்த ஹை டோபமின் விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்க ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு. டிப் நம்பர் 2, போர் அடிக்க வச்சு உங்களோட பிரெயினை நீங்க பழக்கப்படுத்தணும். உங்களுக்கு எந்த ஆக்டிவிட்டி போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. உதாரணமா எல்லாருக்குமே போரிங்கா இருக்கிற விஷயத்தை நான் சொல்றேன். இப்போ அப்ளைலாம் வரும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அந்த விஷயங்களை வாசிங்க. அல்லது லைப்ரரிக்கு போங்க. லைப்ரரிக்கு போனீங்கன்னு சொன்னா நியூஸ் பேப்பர் இருக்கும். அந்த நியூஸ் பேப்பர்ல எந்த நியூஸ் உங்களுக்கு தேவையில்லையோ அதை வாசிங்க. அரச வர்த்தமானி இருக்குமே, அதுல கம்பெனி பேர் மாற்றம் செஞ்ச அது இதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒண்ணுக்குமே உதவாத நியூஸ் இருக்கும். அந்த நியூஸ் எடுத்து வாசிங்க. ஸோ அப்படி வாசும் போது உங்களுக்கு போர் அடிக்கும். அது போல நீங்க என்ன செய்யலாம்னா, ஒரு சலூன் கடைக்கு போறீங்கன்னு வைங்களேன் உதாரணமா. ஸோ அந்த டைம்ல உடனடியா உங்களுக்கு வெயிட் பண்ண வேண்டி வருதுன்னா உடனடியா என்ன செய்யறது, ஃபோன் எடுத்து பாக்குறது. ஸோ அப்படி செய்யாதீங்க. அந்த டைம்ல சும்மா இருங்க. ஸோ சும்மா இருக்கும்போது உங்களுக்கு போர் அடிக்கும். போர் அடிச்சா டோபமின் அளவு என்ன செய்யும், குறையும். ஸோ டோபமின் அளவு குறைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு டோபமின் ரிசெப்டர்ஸ் அளவு வந்து கூடும். இப்போ டோபமின் ரிசெப்டர்ஸ் வந்து உங்களுக்கு கூட இருக்கிறதால லோ டோபமின் வேலைகளை கூட உங்களுக்கு வந்து லேசா செஞ்சுட்டு போகக்கூடியதா இருக்கும். இதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னா, இப்போ பிட்சா பர்கர் அப்படின்னு சாப்பிட்டு எனக்கு நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னேன். என்ன வந்து ஒரு பாலைவனத்துல விட்டு ஒரு 2-3 மாசத்துக்கு ஒழுங்கா சாப்பாடு தராம பாலைவனத்துல விட்டுட்டு திடீர்னு ரைஸ் அண்ட் கறி தந்தா எனக்கு அது பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். Because அவ்வளவு நாளும் நான் பட்டினி கிடந்தேன், ஒழுங்கா சாப்பிடல.
ஸோ இப்போ எனக்கு ரைஸ் அண்ட் கறி ஏதோ பெரிய விஷயம் மாதிரி விளங்கும். ஸோ அதை போல தான் உங்களோட பிரெயினுக்கு லோ டோபமைன் ஆக்டிவிட்டிஸ் கூட இன்ட்ரெஸ்டிங்காக விளங்கும், போர் அடிச்சு பழக்கினீங்கன்னு சொன்னா. டிப் நம்பர் 3, நீங்க ஒரு நாளை பிளான் பண்ணும்போது முதலாவதா லோ டோபமைன் விஷயங்களுக்கு நீங்க நேரத்தை ஒதுக்குங்க. அப்பதான் கட்டாயம் உங்களுக்கு அது செய்யப்படும். ஆரம்பத்திலேயே ஹை டோபமைன் வேலைகளை நீங்க போட்டுட்டீங்கன்னு சொன்னா, அதாவது சோசியல் மீடியா செக் பண்றது அப்படியான விஷயங்களை காலையில எழும்புனோடனே நீங்க செய்ய போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுலயே நிறைய டைம் போயிடும். லோ டோபமைன் ஆக்டிவிட்டிஸ், பிரயோசனமான விஷயங்கள், அதை நீங்க செய்ய மாட்டீங்க, தள்ளி போடுவீங்க, அடுத்த நாளைக்கு தள்ளி போடுவீங்க. நீங்க எழுத நினைச்ச புத்தகத்தை எழுத மாட்டீங்க, நீங்க போடணும்னு நினைச்ச பிசினஸ் பிளானை போட மாட்டீங்க, மீட் பண்ணணும்னு நினைச்ச நபரை மீட் பண்ண மாட்டீங்க. ஸோ அப்படி முக்கியமான வேலைகள் தள்ளி போகும். ஸோ லோ டோபமைன் விஷயங்களை உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டா இல்லையோ அந்த விஷயங்களை நாள்ற முதல் பகுதியில செய்யுங்க. ஹை டோபமைன் விஷயங்களை நீங்க நாள்ற கடைசி பகுதியில செய்யற மாதிரி அந்த நாளை பிளான் பண்ணி கொள்ளுங்க. ஸோ இந்த மூணு விஷயங்களையும் செய்யறதன் மூலமா நீங்க உங்களோட டோபமைனை ரீப்ரோக்ராம் பண்ணலாம். உங்களோட வாழ்க்கைக்கு பிரயோசனமான விஷயங்களை இன்ட்ரெஸ்டோட செய்யறதுக்கு உங்களோட பிரெயினை நீங்க பழக்கப்படுத்தலாம். டோபமைன் தேவையா இல்லையா அப்படின்னு கேட்டா, எஸ், டோபமைன் கட்டாயம் தேவை. ஆனா அதுல எது முக்கியம் அப்படின்னு சொன்னா அந்த டோபமைனை நீங்க எதுல இருந்து எடுக்கிறீங்கன்றது தான் முக்கியம். அது 100% உங்களோட சாய்ஸ். Thank you.